Mega twenty four நேயர்களுக்கு என்னுடைய வணக்கம். நான் உங்கள் சித்த மருத்துவர் டாக்டர் வி சிந்து. மருந்தில்லா மருத்துவம் நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. நாம் இன்னைக்கு பேச போகிற தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா டிஸ்மெனோரியா, பெயின்ஃபுல் மென்சுரேஷன் கிராம்ப்ஸ், அதாவது சூதக காலத்தில் வரக்கூடிய அந்த வலியை பற்றி தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு சின்னதான ஒரு இது மட்டும் சொல்கிறேன், ரெமிடி மாதிரி சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. இந்த மாதிரியான பெயின்ஃபுல் கிராம்பிங்ஸ் வந்து இருக்கும்போது கிச்சிலி பழம், அதாவது ஆரஞ்சு ஃப்ரூட்ஸ் எல்லாருமே கேள்விப்பட்டிருப்போம். அதில் இனிப்பு புளிப்பு ரெண்டு சுவையுமே சேர்ந்துருக்கும். அது வந்து சூதக காலத்தில் வரக்கூடிய அந்த வாந்தி இல்லை வந்து வலியாக இருக்கட்டும், அது அந்த அந்த டைமில் உருவாகக்கூடிய பாடி ஹீட், பித்தத்தை வந்து குறைக்கக்கூடிய தன்மை இருக்குது. ஸோ இந்த மாதிரியான பழத்தை வந்து உங்களோட உணவுகளை வந்து நீங்கள் சேர்த்துக்கலாம். இந்த டிஸ்மெனோரியா அப்படிங்கிறது வந்து எதனால் வருது, ஏன் அந்த மாதிரியான தாங்க முடியாத ஒரு வலி வந்து நமக்கு வருது, அப்படி வந்துச்சுன்னா அதை நம்ம எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் நான் இன்றைக்கி உங்களை உங்ககிட்ட பேச போகிறேன். இப்போ இந்த டிஸ்மெனோரியா அப்படிங்கிறது நார்மலான வரக்கூடிய ஒரு கிராம்பிங்ஸ் பெயின் தான். ஏன்னா அந்த யூட்ரஸில் உள்ள எண்டோமெட்ரியம் அப்படிங்கிற லேயர் வந்து உறிஞ்சி வெளியில் வரும்போது நமக்கு அந்த பெயினை வந்து கொடுக்கும். இதை வந்து நம்ம இந்த டிஸ்மெனோரியா கண்டிஷனை ரெண்டு வகையாக சொல்லலாம். ஸோ ப்ரைமரியாகவும் சொல்லலாம், செகண்டரியாகவும் சொல்லலாம். ப்ரைமரி கண்டிஷனில் உள்ளவங்க ரொம்பவே ரேர். ஏன்னா அவங்களுக்கு மென்சுரேஷன் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முதல் நாள் மட்டும் ஒரு டிஸ்கம்ஃபர்ட் இருக்கும். அந்த ப்ளீடிங் ஆகக்கூடிய அந்த மூணு நாட்களில் வந்து அவங்களுக்கு அந்த வலி அப்படிங்கிற ஒன்று குறைஞ்சிரும். இதுவே செகண்டரியாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு ப்ளீடிங்கே வந்து ஸ்டாப் ஆனாலும் அந்த வலி வந்து பத்து நாளைக்கு வந்து இருந்துகிட்டே இருக்கும். ஒரு கை கால் வலியாக இருக்கட்டும், இடுப்பு வலியாக இருக்கட்டும், ஒரு டயர்ட்னஸோடு தான் இருப்பாங்க. இவங்க தான் நம்ம செகண்டரி டிஸ்மெனோரியா அப்படின்னு வந்து சொல்லலாம். ஸோ இந்த ப்ரைமரி டிஸ்மெனோரியா அப்படிங்கிறது என்ன மாதிரியான குறிகுணங்களை கொடுக்கும் அப்படின்னா, காமனாக நமக்கு இடுப்பு வலி இருக்கும், கை கால் வலி இருக்கும், ரொம்ப டயர்ட்னஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த செகண்டரி டிஸ்மெனோரியா கண்டிஷனில் உள்ளவங்களுக்கு ப்ளீடிங் வந்து ரொம்பவே வந்து ஹெவியாகவும் இருக்கும். ஆனால் அவங்களுக்கு அந்த வலி அப்படிங்கிற ஒன்று ரொம்ப தாங்க முடியாத வலி, அவங்களால அன்றாட வேலைகளே வந்து செய்ய முடியாத அளவு வலி வந்து இருக்கும். ஏன் இந்த வலி வருது, அந்த நேரத்தில் அந்த வலியை ஏன் நம்மளால் வந்து கண்ட்ரோல் பண்ணவே முடியல அப்படின்னு வந்து நிறைய பேர் வந்து கேட்பாங்க. இந்த டிஸ்மெனோரியாக்கான பெயின் வர்றதுக்கான காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா புரோஸ்டோகிளாண்டின் அப்படிங்கிற ஒரு கெமிக்கல் தான். ஸோ இந்த கெமிக்கல் வந்து நம்மளோட யூட்ரஸை வந்து கான்ட்ராக்ட் பண்ண, சுருங்கி விரிகிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த புரோஸ்டோகிளாண்டின் அப்படிங்கிற அந்த கெமிக்கல் அதிகப்படியாக சுரக்குது அப்படிங்கிறப்போ அந்த யூட்ரஸோட சுருங்கி விரிகிற தன்மை ரொம்பவே அதிகமாக இருக்கும். அப்போ அந்த எண்டோமெட்ரியம் லேயர் வந்து உறிஞ்சி வெளில வரும்போது நமக்கு தாங்க முடியாத வலி அப்படிங்கிற ஒன்று கொடுக்க ஆரம்பிக்குது. ஸோ இந்த மாதிரியான வலி வர்றதுக்கு ஒரு காரணமாக இருக்குது. இந்த புரோஸ்டோகிளாண்டின் அப்படிங்கிற கெமிக்கல் வந்து யூட்ரஸோட கான்ட்ராக்ஷன் அப்போ ரொம்பவே அதிகப்படியாகுது. அதனால தான் நமக்கு இந்த பெயின் வருது. இப்போது ப்ரைமரியாக உள்ளவங்களுக்கு என்ன மாதிரியான சிம்டம்ஸ் இருக்குன்னா, லோவர் பேக் பெயின் இருக்கும், ரொம்ப டயர்டாக இருப்பாங்க, இல்லை ஒரு சிலருக்கு வாமிட்டிங் வரலாம், நாசியா மாதிரி இருக்கும், தலை சுத்தல் இருக்கும், அவங்களால அந்த வேலைகளே வந்து செய்ய முடியாத அளவு இருக்கும். செகண்டரி டிஸ்மெனோரியா வருது அப்படின்னா அவங்களுக்கு ஆல்ரெடி எதனா ஒரு யூட்ரஸில் வந்து ஒரு பிரச்சனை அப்படின்னு ஒன்று இருந்திருக்கும். ஒன்று அது எண்டோமெட்ரியோசிஸாக இருக்கும், இல்லைனா அடினோமயோசிஸ் கண்டிஷனாக இருக்கும், இல்லை அவங்களுக்கு பெல்விக் இன்ஃப்ளமேட்டரி டிசீஸ் அந்த மாதிரி கண்டிஷன் இருக்கும் பொழுது கண்டிப்பாக வந்து வரக்கூடிய வலி ரொம்பவே வந்து அதிகமாகவும் இருக்கும். அந்த ப்ளீடிங் அப்படிங்கிறது ரொம்ப அதிகப்படியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான காரணங்களால் தான் நமக்கு அந்த மென்சுரேஷன் அப்போ வரக்கூடிய அப்டாமினல் கிராம்ஸ் வந்து ரொம்பவே வந்து ஹெவியாக இருக்குது. ஸோ ஓகே, இது வந்துருச்சு, அந்த நாட்களை நம்ம வந்து எப்படியெல்லாம் வச்சு அதை மேனேஜ் பண்ணலாம். அந்த ஒரு ஃபஸ்ட்டு த்ரீ டேஸ் வந்து வலி இருக்கக்கூடிய நாட்களாக இருக்குது, அதை நம்ம எப்படி வந்து மேனேஜ் பண்ணலாம். முடிஞ்ச அளவுக்கு ஒரு நாள் அந்த மாதிரி டைமில் ரெஸ்ட் எடுத்துக்கிறது கொஞ்சம் பெட்டர். இல்லைனா வந்துட்டு எதுனா ஹாட் பேக் அந்த மாதிரி நம்மளோட இடுப்புகளில் வந்து ஒற்றடம் அந்த மாதிரி வந்து கொடுக்கலாம். இந்த மாதிரி தான் எனக்கு பெயின் வரும் அப்படி உள்ள பர்சன்ஸ் வந்து நார்மலாக வந்து மற்ற நாட்களில் வந்து, அதாவது ப்ளீடிங் ஆகாத நாட்களில் அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அப்படிங்கிற ஒன்றை அதிகப்படுத்திக்கணும். அதாவது நடக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து ஒரு ஜாக்கிங் மாதிரி போகிறது, இல்லை வந்து சூரிய நமஸ்காரம், இந்த மாதிரியான உடற்பயிற்சிகள் அவங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸை அவங்க அதிகப்படுத்தும் போது அந்த ஹார்மோன் இம்பேலன்ஸ் அதெல்லாமே இல்லாமல் அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று நார்மலாக இருக்கும். இது மட்டும் போக அந்த நேரத்தில் வந்து நம்ம எடுக்கக்கூடிய உணவு வந்து ஈஸியாக டைஜஷன் ஆகிற மாதிரியான உணவுகளாக தான் இருக்கணும். ஏன்னா அதுவே ஆல்ரெடி நமக்கு வயிறு வலி இருந்துட்டு இருக்கும்போது ரொம்ப ஹார்டான ஃபுட்ஸை எடுக்கும்போது அப்போ இன்டைஜஷன்லேயும் கண்டிப்பாக வந்து ப்ராப்ளம் இருக்கும். அப்போ வயிறு வலி இன்னும் இன்னும் அதிகரிக்கிறதுக்கு ரொம்பவே வந்து வாய்ப்பு இருக்குது. இது போக ரொம்ப காரமான உணவுகளும் எடுத்துக்காதீங்க. அவுட் சைட் ஃபுட்ஸ் எடுக்கிறதையுமே கொஞ்சம் வந்து கம்மி பண்ணிக்கிறது பெட்டராக இருக்கும். இந்த மாதிரி ரொம்ப அதிகப்படியான பெயின் இருக்கும்போது அதிகாலையில் வந்து வெந்தயம் வந்து ஊற வச்சு தண்ணியில் வந்து ஊற வச்சு அந்த தண்ணி எடுத்துக்கலாம். அந்த வெந்தயத்தை மென்று முழுங்கும் போது அதுக்கு தேவையான ஒரு அயன் கண்டென்ட் அது கொடுக்கும். ஸோ அந்த ப்ளீடிங் அப்படிங்கிற ஒன்று நார்மலாக இருக்கும். இது போக இஞ்சி, இஞ்சியோட தோல் வந்து நீக்கிட்டு அதை நல்லா வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி ஒரு டம்ளர் தண்ணியில் நல்லா கொதிக்க வச்சு அந்த தண்ணியோட ஃபில்டர் தண்ணியை மட்டும் நல்லா ஃபில்டர் பண்ணி நம்ம இன்டேக் மாதிரி எடுத்துக்கலாம். அப்படி இருக்கும்போது யூட்ரஸோட சுருங்கி விரிகிற தன்மை அப்படிங்கிறது கொஞ்சம் வந்து குறையும். அதனோட அந்த வயிறு வலி அப்படிங்கிற ஒன்றுமே மேனேஜபிள் ஆகும். இது போக அந்த பெயின் அப்போது நம்மளோட அடி வயிற்றில் வந்து அதிகப்படியான உடல் சூடு அப்படிங்கிற ஒன்று அதிகரிக்கும். இதுக்கு வந்து நம்ம வீட்டில் உள்ள விளக்கெண்ணெய் அப்படிங்கிறதே அடி வயிற்றில் அப்ளை பண்ணாலுமே அந்த உடல் சூடு அப்படிங்கிறதுமே வந்து நம்ம தடுக்கலாம். காலையில் எந்திரிச்சதும் கண்டிப்பாக வந்து ஒரு மூணுலேருந்து ஒரு நாலு லிட்டர் கிட்ட தண்ணி, அந்த தினசரி அந்த ஒரு நாளைக்கு வந்து தண்ணியோட ஃப்ளோ வந்து அதிகமாகும் போது நம்மளோட பாடி வந்து ரொம்ப ஹைட்ரேட்டடாக இருக்கும். ஸோ அதுக்கு தேவையான நீர்ச்சத்து இருக்கும்போது நமக்கு இந்த மாதிரியான டயர்ட்னஸ் இது எல்லாமே வந்து குறையும். இது போக சீரகம், பெருஞ்சீரகம், இஞ்சி இது மூணுமே வந்துட்டு நம்ம நல்லா கொதிக்க வச்சு எடுக்கிறது மூலயமா அந்த உணவுகளில் வந்து ஏற்படக்கூடிய அசீரணத்தை வந்து அந்த சீரகம் அப்படிங்கிற ஒன்று அதை சரிப்படுத்தக்கூடியது. சீரகம் அப்படின்னாலே அகத்தை வந்து சீர்படுத்தக்கூடியதான். ஸோ இந்த மாதிரி நேரத்தில் இந்த சீரகம், பெருஞ்சீரகம், இஞ்சி சேர்ந்த கஷாயங்கள் வந்து எடுக்கிறது இன்னுமே வந்து நல்லாயிருக்கும். இது போக குங்குமப்பூ அப்படின்னு வந்து முன்னாடியே நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அந்த குங்குமப்பூவை பாலில் நல்லா கொதிக்க வச்சு எடுக்கும்போது அது யூட்ரின் கன்ட்ராக்ஷனும் அதிகப்படுத்தும், அந்த குருதி போக்கு அப்படிங்கிறத வந்து சரிவர வெளிப்படுத்தக்கூடியதாக இருக்குது. குங்குமப்பூ வந்து பாலில் வந்து கொதிக்க வச்சு அதையுமே நீங்கள் வந்து உள்ளுக்கு வந்து எடுத்துக்கலாம். இது போக நம்மளோட சித்த மருந்துகளில் வந்து உள்ள உள்ள ஒரு மெழுகு, அதாவது குன்மக்குடோரி மெழுகு அப்படின்னு சொல்லுவாங்க. குன்மக்குடோரி மெழுகு அப்படின்னு குன்மத்தோட வலியை கூட அது தீர்க்கக்கூடியதான். அந்த மெழுகு வந்து உங்களுக்கு கிடைக்கிது அப்படின்னா, அதாவது உங்களோட பீரியட் சைக்கிள் வந்து ஸ்டார்ட் ஆகிறதுக்கு அஞ்சு நாளைக்கு முன்னாடியே அந்த மெழுகை வந்து வாங்கிட்டு வந்து ஒரு மிளகு அளவு சின்னதாக நீங்கள் சாப்பிட்டுட்டு வந்தாலே அந்த ப்ளீடிங் டைமில் வரக்கூடிய வலியை வந்து நம்ம கம்ப்ளீட்டாக வந்து குறைக்க முடியும். இது போக அந்த குன்மக்குடோரி மெழுகு அப்படிங்கிறது ஹார்மோனோட இம்பேலன்ஸுமே வந்து கம்ப்ளீட்டாக வந்து குறைக்கக்கூடியது. யாருக்கெல்லாம் வந்து ஒரு மாதம், ரெண்டு மாதம், மூணு மாதம் கம்ப்ளீட்டாக எனக்கு தொடர்ந்து இந்த மாதிரியான வலிகள் வந்து இருக்குது, அந்த வலியால் நான் ரொம்ப தீவிரமாக அவஸ்தைப்படுறேன் அப்படின்னு உள்ளவங்க வந்து கண்டிப்பாக நீங்கள் குன்மக்குடோரி மெழுகு அப்படிங்கிற மருந்தை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். அது எடுத்தாலே உங்களுக்கு அந்த வலி அப்படிங்கிறது ஒவ்வொரு மந்த்ஸாக வந்து குறையிறதுக்கு பார்க்கும். ஒரு ரெண்டு மூன்று மாதங்கள் அதை நீங்கள் தொடர்ந்து எடுத்துகிட்டு வந்தீங்க அப்படின்னாலே அதுக்கப்புறமா அந்த மருந்து நீங்கள் நிப்பாட்டினாலுமே உங்களோட அந்த ப்ளீடிங் சைக்கிள் அப்படிங்கிற ஒன்று ரொம்பவே வந்துட்டு நார்மலாக இருக்கும். இந்த மாதிரி நேரங்களில் வந்து நீங்கள் கண்டிப்பாக டீ காஃபி வந்து அவாய்ட் பண்ணணும். ஏன்னா அதில் உள்ள கஃபைன்ஸ் வந்துட்டு யூட்ரைனை வந்து இன்னுமே வந்து சுருங்கி விரியக்கூடிய தன்மையை வந்து அதிகப்படுத்தும். அந்த டைமில் நீங்கள் அதை கன்சியூம் பண்ணும்போது அந்த வலி அப்படிங்கிறது இன்னுமே அதிகப்படியாக இருக்கும். அப்போ இது எடுக்க வேண்டாம், டீ காஃபி எடுக்க வேண்டாம், அப்போ எனக்கு ஒரு ரிலாக்ஸேஷனுக்கு நான் என்ன எடுக்கலாம் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து ஒரு க்ரீன் டீ எடுத்துக்கலாம். இல்லைனா வந்துட்டு இஞ்சி போட்ட மாதிரி இஞ்சி டீ அந்த மாதிரி எடுக்கும்போது அதனுடைய யூட்ரைன் கன்ட்ராக்ஷன் அப்படிங்கிற ஒன்று குறைய ஆரம்பிக்கும். ஸோ அந்த வலி அப்படிங்கிறது ஒன்று மேனேஜபிளாக உங்களுக்கு இருக்கும். இது போக உங்களோட அன்றாட உணவுகளில் கண்டிப்பாக கரெக்டான ஒரு காய்கறிகளும் பழ வகைகளும் கண்டிப்பாக சேர்த்துக்கணும். இதில் மாதுளம் பழம் முக்கியமாக சொல்லுவேன். அத்திப்பழம் அப்படிங்கிறது உலர்ந்த அத்திப்பழமாக இருக்கட்டும், இல்லை சாதாரணமாக கிடைக்கக்கூடிய அத்திப்பழமாக இருக்கட்டும், இதை வந்து நீங்கள் டெய்லி கன்சியூம் பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு தேவையான அயன் அப்படிங்கிற ஒன்று கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரியான உணவு வகைகளும் பழ வகைகளும் உங்களோட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து நீங்கள் சேஞ்ச் பண்ணிகிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த காலத்தில், அதாவது இப்போ உள்ள பெண்மணிகள் வந்து கண்டிப்பாக இந்த சிம்டம்ஸ்னால கண்டிப்பாக அவங்கள ஒரு நாள் பிரேக் எடுத்தே ஆகணும் அப்படிங்கிற ஒரு டயர்ட்னஸ்க்கு வந்து அவங்க போகிறாங்க. ஸோ இந்த மாதிரியான ஃபுட் எடுக்கும்போது அந்த நாட்களும் உங்களுக்கு ஒரு சாதாரண நாட்களாகவே நகர்ந்து போகும். ஸோ இந்த மாதிரியான உணவுகளை வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து உங்களோட அன்றாட வாழ்க்கையில் வந்து சேர்த்துக்கொள்ளுங்க. இதே மாதிரி இன்னொரு எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.